கர்த்தாவே, எங்களுக்கல்ல, உமது கிருபை நிமித்தமும் உமது சத்தியத்தை நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வர பண்ணும். அவருடைய தேவன் இப்பொழுது எங்கே என்று புறஜாதிகள் சொல்லுவாங்க. சில பேர் நம்மளை கேட்குறாங்க. நம்முடைய வாழ்க்கையில் சில சோதனைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் ஏற்படும் பொழுதெல்லாம் எங்கெங்க உங்கள் ஆண்டவர்? எலியாவை பார்த்து அப்படி தான் கேட்டாங்க. எலியாவின் தேவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறார்? டெஸ்ட் பண்ணாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, எலியாவை தேவன் கைவிடவில்லை. அல்லேலூயா சொல்லுவோமா? அவருடைய விசுவாசம் வானத்திலிருந்து அக்கினி இறக்கிட்டார். அப்போ நம்முடைய விசுவாசம் தான். நம்ம ஜனங்க கேட்கலாம், உங்கள் தேவன் எங்கே உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரு? ஆண்டவர் நமக்குன்னு சில காரியங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவர் அது அது காலத்தில் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்கிறவர். காலைல ஜெபம் பண்ணும்போது அதான் சொன்னார், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரியம் நான் வச்சிருக்கிறேன். ஆனால் அதனால அந்த காரியத்தை என்ன செய்வேன்? கரெக்டாக அந்த நேரத்தில் சரியாக செய்கிற ஆண்டவர். நம்ம செஞ்சால் தப்பாக செஞ்சிடுவோம். கர்த்தர் நேர்த்தியாக செய்கிறவர். அப்போ அவன் கேட்குறான், இவருடைய தேவன் எங்கே என்று புறஜாதிகள் கேட்பானே ஏன்? அதற்கு பதில், நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் அவர் செய்கிறார். நம்ம சித்தம் இல்லை, அவருக்கு என்னென்ன சித்தமோ அதெல்லாம் செய்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? நம்முடைய சித்தத்தின்படி இல்லை, அவருடைய சித்தத்தின்படியாக செய்கிற தேவன். அவர் தெரியும், வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர், மனு குலத்தை சிருஷ்டித்தவர், ஜீவ சுவாசத்தை நம்ம நாசில ஊதினவர், என்னென்ன நேரத்தில் நமக்காக அதை செய்யணும்னு சொல்லி கர்த்தர் நினச்சிக்கிறார். ரெண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, மற்ற காரியத்தில் நாம் விட்டுலாம். ஏன்னா வாயிருந்தும் பேசாமல், கண் இருந்தும் காணாமல். நான் அடிக்கடி சொல்கிற ஒரு காரியம், நாம் விசுவாசிக்கிற தேவன் நாம் சுமக்கிற தேவன் அல்ல, நம்மை சுமக்கிற தேவன். அல்லேலூயா சொல்லுவோமா? ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு வருகிறது போல உபாகமத்தின் புஸ்தகத்தில் போடப்பட்டிருக்கு. நம்மை சுமக்கிற தேவன், தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொன்ன தேவன் நம்மை அவர் சுமக்கிறவராக இருக்கிறார். அதனால் அவர் ஒரு 4, 5 காரியத்தை சொல்கிறார் சங்கீதக்காரன். இதெல்லாம் அவர் பண்ணுறதுனால 9ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார்.
இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, அவர் அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய்
நல்லா கவனிங்க, நான் கண்மான தேவ பிள்ளை. இஸ்ரவேலே என்று சொன்னால் பொதுவான ஒரு வார்த்தை. இந்த உலகத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, யோவான் 1:12 சொல்லப்பட்ட போல அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்தார்.
கொடுக்கப்பட்டது.
அப்ப என்ன அர்த்தம் சொன்னா, இஸ்ரவேலே நீ கர்த்தர் என்ன செய்ய நம்பு.
நம்பு.
அல்லேலூயா சொல்லுவோமா? அப்படி நம்பும்போது உனக்கு அவர் என்ன இருக்கிறார்? துணையா இருக்கிறார், கேடகமா இருக்கிறார், சப்போர்ட்டாகவும் இருக்கிறார், பாதுகாப்பாக இருக்கிறார் அர்த்தம்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
உனக்கு துணையா இருக்கிறாரு. ரெண்டாவது என்ன செய்றாரு?
ஆரோன் குடும்பத்தார்
பாதுகாப்பா இருக்கிறார். ரெண்டு காரியத்தை கர்த்தர் செய்றார் அவர் நம்பும்போது. ரெண்டாவது, ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும்.
கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார்.
ஆரோன் குடும்பத்தார்னா யாரு?
பசுமை சிஸ்டர் குடும்பமா? ஊழியக்காரர் குடும்பம். யார் குடும்பம்? ஊழியக்காரர் குடும்பம். முதல்ல பொதுவான காரியம். ரெண்டாவது ஊழியக்காரர், ஊழியக்காரர்களே அவரை நம்புங்க, அவரே உங்களுக்கு துணையும் கேடகமாக இருக்கிறார். அப்புறம் பொதுவான காரியம், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் யாரெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுறாங்க நல்லா கவனிங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் 128 சங்கீதம் நம்ம மனப்பாடமாக சொல்கிறோம். சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை. அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற யாராக இருந்தாலும் சரி, அவர் சொல்கிற கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாக இருக்கிறார். ஆண்டவர் பாருங்க, உண்மையாக முதலாவது வேதம் சொல்லுகிறது, யார்? இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள். ஆண்டவரை நம்பும்போது தான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். துணையாக இருக்கிறது மாத்திரமல்ல, உன்னை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். துணை வேற, பாதுகாப்பு வேற. துணைனா என்ன? என் கூடவே இரும் ஓ இயேசு, என் கூடவே இரும், என் பக்கத்திலே இருக்கும், துணையாக இருக்கிறார் இல்லையா, நான் உனக்கு துணை செய்கிறேன். இங்கே ரெண்டாவது என்ன? பாதுகாப்பு. பாதுகாப்புன்னு என்னது? யாரும் நம்ம கிட்ட வராதபடிக்கு, நெருங்காதபடிக்கு, சத்துருடைய கிரியை நம்மை தொடாதபடிக்கு, பிசாசு நம்மை தொடாதபடிக்கு, மனுஷிக ஆவிகள் நம்மை தொடாதபடிக்கு நம்மை பாதுகாக்கிற தேவன் இல்லையா சொல்லுவோமா? மூணாவதாக வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் என்ன செய்வாராம்? ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அவர் நம்மை நினைத்திருக்கிறார். அடிக்கடி அந்த பாட்டு, நேற்று அந்த பாட்டு பாடினாங்க, நினைப்பாவே இருப்பவரே சிஸ்டர் பாடினாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. உங்க அன்புக்கு முன்னாலே இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போலே உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னாலே இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போலே உங்க மனசு பெருசுதான். ஏன் நினைப்பாவே. ஒரு நிமிஷம், அவர் தான் நம்ம நினைப்பாக்குறோம், நம்ம என்ன நினைப்பில் இருக்கிறோன்னு தெரியல. நீங்கள் பாடும்போது சோகமாக பாடுற மாதிரி இருக்குது எனக்கு. நல்லா உற்சாகமாக எனக்கு இது தேன் சிஸ்டர் ரொம்ப பிடிக்கும். ஆராதனை நேரத்தில் கூட சரி, தன்னை மறந்து அப்படியே ஆராய்ச்சிட்டே இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு குழந்தை வர ஆச்சுன்னா ஆராய்ச்சி குழந்தைகளை போட்டு மாதிரி வரும். அல்லேலூயா. அவர் அன்புக்கு முன்பாக வானம் பெருசா, உலக சிறுசு. அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன் நினைப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. பாடுவோம்.
அம்மா அப்பா நீங்க தான், ஆதரவு நீங்க தான், அப்பா அம்மா நீங்க தான், உங்க அன்புக்கு முன்னாலே அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னாலே என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே ஆமென். அன்னால நினைச்சவரே ஆண் குழந்தை, அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். தாவீத நினைச்சவரே, தானியேல நினைச்சவரே தலை நிமிர செய்தவரே, தானியேல நினைச்சவரே தலை நிமிர செய்தவரே, உங்க அன்புக்கு முன்னாலே. ஆமென். குளோரி. அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசு. ஹல்லேலூயா. யாரெல்லாம் நினைச்சார் அவரு? தாவீது அவங்க அப்பா அம்மா மறந்து போயிட்டாங்க. ஆனா அவனை கர்த்தர் நினைச்சார். அன்னால யாரும் நினைச்சது? அன்னால யாருமே நினைக்கல, அவர் நினைச்சாரு. நீ சொல்ல என்னை யாருமே நினைக்கல, எங்கள் அப்பா அம்மா கூட நினைக்கல, அப்பா அம்மா don't care விடு, இயேசு உன்னை பாரு, அவர் அல்லேலூயா சொல்கிறா பாரு, இயேசு உன்னை நினச்சிக்கிறார். கர்த்தருக்கு சோதரி. இயேசு உன்னை நினைத்திருக்கிறார். நீங்கள் நினைக்காதீங்க. தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை, உலகத்தில் இருக்கிற தகப்பன் தாய் கூட நம்மளை கைவிட்டுருவாங்க, கோச்சிக்காதீங்க அப்பா அம்மா இருக்கிறவங்க. ஆனால் இயேசு கைவிட மாட்டார். நல்லையா சொல்லுவோமா? அவர் தான் சொல்றாரு, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். இந்த ஒரு வார்த்தைக்கு எவ்வளோ விஷயம் இருக்குதா பாஸ்டர் கேட்காதீங்க. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் என்ன பண்ணுவார்? தரித்திரமாக மாற்றிடுவார். அப்படியே இருக்குது. உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். நீ சாதாரணமாக இருந்தாலும் உன்னை அசாதாரணமானவனாய் மாற்றுகிற தேவன். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். அவர் ஆரோன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். அப்படின்னா என்னது? பெருக செய்கிற தேவன் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த வாரம் உண்மையிலேயே கர்த்தருக்கு நான்காவது வாரத்தில் நான் விசுவாசிக்கிறேன், சபைக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்ய போறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதிகாலை வேளை எனக்கு தூக்கமே இல்லை, ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தேன். அப்ப சொன்னேன், ஏதோ ஒரு அற்புதத்தை நான் செய்ய போறேன் உங்க ஜனங்கள் மத்தியில், ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்ய போறேன்னு சொல்லியிருக்கிறார். எப்போ தெரியுமா? பயப்படும் போது. பயப்படாம இருந்தீங்கன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஒன்றும் பண்ண முடியாது. அல்லேலூயா சொல்லுவோமா? அதான் அடுத்து சொல்றாரு, வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார். வானம் கர்த்தருடைய இருந்தாலும் இந்த பூமி யாருது? நம்ம கையில் தான் கர்த்தர் கொடுத்துருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த சபை இங்கே யார்கிட்ட கொடுத்துருக்கிறாரு? நம்ம கிட்ட தான் கொடுத்துருக்கிறார். நாம தான் என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அல்லேலூயா சொல்லுவோமா? வாலிபர் கூட்டத்தில் நம்ம தான் என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். சிஸ்டர்ஸ் மீட்டிங் நம்ம தான் ஜெபிக்கணும். உபவாச கூட்டத்தில் நம்ம தான் ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும் போது தான் தேவன் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை, ஆமா, மௌனமா இருக்கணும், கர்த்தரை துதிக்கவே உன் வாயை விரிவாய் திற, அதை நான் நிரப்பேன்னு சொன்னார் ஆண்டவர். எப்போ நீ வாயை திறக்கிறாயோ கர்த்தர் உனக்கு வானத்தை திறப்பார். அல்லேலூயா சொல்லுவோமா? அந்த குருடன் சொல்றான், தாவீதின் குமாரனே எனக்கு, ஒரே வார்த்தை தான், அற்புதம் நடந்தது. இன்னைக்கு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், என் குடும்பத்தை கண்ணோக்கி பாரும், என் கடன் பிரச்சனையை மாற்றும், என் போராட்டங்களை மாற்றும் அப்படி சொல்லி ஜெபிக்கும் போது உனக்கு அற்புதங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். கடைசியாக வசனம், நாமோ இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த வசனம் உண்மையாகவே கர்த்தருக்கு யாரெல்லாம் பயப்படுறாங்களோ அவங்கள தேவன் துணையாக இருக்க போறாரு, ஆசீர்வதிக்க போறார், பாதுகாப்பாக இருக்க போறார். கர்த்தர் நிச்சயமாக கவலைப்படாதீங்க. கர்த்தர் நம்மை பாதுகாக்கிற தேவன். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா சொல்லுவோமா? காணிக்கை நம்ம கடைசியாக வச்சுக்கணும்.